எனக்கும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஆஹா, இங்கே சொல்லிடுறேன், த்ரிஷா, ஆஹா த்ரிஷா கூட நடிக்கிறோமா, ஆஹா நிச்சயமாக பெட்ரூம் சீன்லாம் இருக்கும், தூக்கி கட்டலை குஷ்பு போட்ட மாதிரி ரோஜா போட்ட மாதிரி போடலாம்.
கடந்த நவம்பர் மாதம் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் Mansoor Alikhan, லியோ படத்தில் முக்கியமான கேமியோவாக நடித்த தனக்கு அப்படத்தில் த்ரிஷாவுடன் அந்தரங்க காட்சியில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காததை குறித்து இழிவான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அவரது இந்த கருத்துக்கு சமூக வலைதளங்களில் கடும் கண்டனங்களும் எதிர்ப்புகளும் குவிந்தன. இதனை அடுத்து அவர் த்ரிஷாவிடம் மன்னிப்பு கேட்டார். அதே சமயத்தில் நடிகர் மன்சூர் அலிகானின் கருத்துக்கு நடிகைகள் த்ரிஷா, குஷ்பு, நடிகர் சிரஞ்சீவி ஆகியோர் மன்சூரை வார்த்தைகளால் வசைபாடியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து நடிகர் மன்சூர் அவர்கள் தன்னை இழிவுபடுத்தி விட்டதாக கூறி அவர்கள் மேல் அவதூறு வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். இந்நிலையில் அந்த வழக்குக்கான தீர்ப்பு தற்போது வெளியாகியுள்ளது. தீர்ப்பில் பெண்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் போது அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பது மனித இயல்பு, அதனை அவதூறாக கருத முடியாது என மன்சூரின் வழக்கை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் வீண் வழக்கை போட்டு கோர்ட்டின் நேரத்தை வீணடித்ததற்காக மன்சூருக்கு 1 லட்சம் ரூபாயை அபராதமாக விதித்துள்ளது.